தூத்துக்குடி விமான நிலையத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் வாசன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இந்தியா முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி மிக பிரகாசமாக இருக்கிறது என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். குறிப்பாக இந்தி கூட்டணியை பொறுத்தவரையிலே முரண்பாடினுடைய மொத்த வடிவம் உருவம் என்று நாங்கள் கூறினோம். மாறாக நேற்றைய தினம் கேரள மாநிலத்தினுடைய முதல்வர் இந்தி கூட்டணியே அல்ல என்று அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அதற்கு காரணம், இது தேர்தலுக்கான ஒரு அமைப்பு என்று அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். மேலும் தலைமை இல்லாத முரண்பாடான கூட்டணி நாட்டினுடைய பாதுகாப்பிற்கும் வளர்ச்சிக்கும் வாக்காளர்களுக்கு ஒருபோதும் நம்பிக்கை அளிக்க முடியாது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். குறிப்பாக கடந்த ஒரு வாரத்திலே ஒரு 4 மாவட்டங்களிலே பல சம்பவங்கள் நடந்திருப்பதை தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் பார்ப்பது வேதனையாக இருக்கிறது. போதைப் பொருள் நடமாட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அரசாக இந்த அரசு செயல்பட தவறி இருக்கிறது. ஆக்கப்பூர்வமான பணியை அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு அந்த அரசு செய்யவில்லை என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அதன் காரணமாக சட்டம் ஒழுங்கு மேலும் தமிழகத்திலே தொடர்ந்து சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அரசு தயவு செய்து விழித்து கொள்ள வேண்டும். இளைஞர்கள் தவறான பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் பள்ளிகள் கல்லூரிகள் துவங்குவதற்கு முன் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது உங்களது கடமை என்பது பெற்றோர்களுடைய கருத்தாக இருக்கிறது.